ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு லைனிங் blouse கட் பண்ணின்னு இருக்கேன் நான். இவங்களது நாலு சாதா blouse தைச்சிட்டேன். ரெண்டு லைனிங் blouse மட்டும் சரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம், கட் பண்ணி தைச்சிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ண போகிறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி கட் பண்ணுறன்றத. நான் கட் பண்ணுறது ஒரு ப பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே நான் கட் பண்ணிவிடுவேன். எனக்கு கட்டிங் ரொம்ப பிடிக்கும். தைக்கிறத விட மார்க் பண்ணி நான் கட் பண்ணிவிடுவேன். நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கினே ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். எப்படி சம்பாதிக்கலான்னா, நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுறோம், இது ரொம்ப ஈஸியான முறையில் சம்பாதிக்கலாம். ஒரு லைனிங் blouse இரநூறுபா. ஒரு நாளைக்கு அஞ்சு லைனிங் blouse தாராளமாக தைக்கலாம். நாங்கள் வாங்குறது வந்து இரநூறுபா வாங்குகிறோம். அஞ்சு லைனிங் blouse தாராளமாக தைக்கலாம், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். சாதாரணமாகவே ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாங்க. அதுக்கப்புறம் அதிகமாக சம்பாதிக்கிறது வந்து நம்மளுடைய திறமை. நம்மளுடைய டைமை வந்து நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணி தைச்சினா தாராளமாக தைக்கலாங்க. நம்ம த அஞ்சு லைனிங் ப்ளவுஸுன்றது வந்து நான் வந்து ஒரு லைனிங் blouse எவ்வளோ நேரம் தைப்பேன்னா கரெக்டாக நாற்பது நிமிஷம், முக்கால் மணி நேரம் தைப்பேங்க. அதுவும் வந்து முப்பத்தி ஆறு சைஸு தைக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. காட்டன் துணி, பட்டு துணி மாதிரி இருந்துச்சு நம்ம தைக்கிறதுக்கு. இந்த கோல்டு துணிலாம் வாங்குறாங்க பாருங்கள், அதெல்லாம் இன்னும் ரொம்ப ஈஸிங்க. ஆஃப் அன் ஹவரில் தைச்சிடலாங்க. எனக்கு இந்த வீ இந்த நைட் டைம் ஆகிடுச்சி, என்னால் தைக்கவே முடியலங்க. நானும் உக்காந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தாலும் முடியல. சரி ஏஞ்சி நின்று கட் பண்ணலாலும் முடியல. இருந்தாலும் இது அர்ஜென்ட் blouse, நாளைக்கு நம்ம தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பால் மாறாமல் ரெண்டு லைனிங் blouse, ஒரு நாலு காட்டன் blouse கட் பண்ணி வச்சுட்டு போனேன். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நான் அதை ஸ்டிச் பண்ணிவிடுவேன். நான் மதியத்துக்கு மதியத்துக்குள்ளே ஒரு ரெண்டு சாதா blouse, ஒரு லைனிங் blouse ஸ்டிச் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால தைக்க முடியல. நான் வந்து வீட்டில் இருந்து தைக்கிறதா இருந்தால் இன்னும் நிறைய நான் ச தைப்பேன். நான் வந்து கடையை பார்த்துக்கினே தைக்கிறேன். கடையை பார்த்துக்கினேன்னா எப்படின்னா, கடையிலையும் பசங்க இருக்காங்க. இருந்தாலும் வந்து நான் ஒரு blouse தைக்கிறேன் அப்படின்னும் போது ஒரு சேரீ எடுக்க வராங்க அப்படின்னும் போது அப்போ நாம் தான் எழுந்திரிச்சி போகணும். நான் தான் எழுந்திரிச்சி போய் காமிப்பேன், சேரீ காமிப்பேன், மேலே துணி காமிப்பேன், கீழே சூப்பர் மார்க்கெட் போய் வேலை செய்வேன். வேலை செஞ்சுனே தாங்க நான் blouse ஸ்டிச் பண்ணின்னு இருக்கேன். ஏன்னா blouse ஸ்டிச் பண்ணும் போது தான் அவங்க வந்து ஒரு சேரீ எடுக்கிறாங்கன்னா அந்த சேரீக்கு வந்து blouse ஸ்டிச் பண்ணி கொடுத்தா மட்டும்தாங்க அவங்க அந்த சேரீ வாங்குவாங்க, இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. நம்மளுக்கு சேலும் ஆகும், நம்மளுடைய ட்ரெஸ்ஸு நம்ம தைச்சும் கொடுக்குறோம், நம்ம அதுலேயும் வருமானம் வருது. அப்படின்னும் போது எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும். நான் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு blouse முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் அட்டன் பண்ணிக்கின்னு நான் ஒரு நாளைக்கு ரெண்டு லைனிங் blouse தைச்சிருவேன். அப்படி இல்லைனாலும் ஒரு நாளைக்கு நான் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, காலையில் வந்து பத்து மணி வரைக்கும் கடையில் வேலை இருக்கும். வேலை இல்லைன்னா பன்னெண்டு ஒரு மணிக்குள்ளே மூணு லைனிங் blouse தைப்பேன். திரும்ப ஈவினிங்குள்ளே மூணு லைனிங் blouse தைப்பேன். டைம் இருந்தால் நைட்டு வேணுன்னா ஒரு ரெண்டு blouse தைப்பேங்க. அது மாதிரி தைச்சா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே சம்பாதிக்கலாம். பொதுவாகவே உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நீங்கள் வந்து நான் எப்படி தான் தைச்சாலும் என்னால் தைக்க முடியல, ஒரு ப்ளவுஸுக்கு மேலே ரெண்டு ப்ளவுஸுக்கு மேலே என்னால் தைக்க முடியல அப்படின்னும் போது இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு என்ன தைக்கிறோமோ அதை எடுத்து முன்னாடி வச்சுருங்க. நாளைக்கு வந்து இது கேட்குறாங்க தைச்சி கொடுக்கணும் அப்படின்ட்டு அதில் வந்து அஞ்சு blouse இருந்தாலும் நாலு blouse இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு தச்சிக்கினே இருங்க. ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு blouse தான் தைப்பீங்கன்னா கஷ்டப்பட்டு மூணு blouse தைங்க. அப்புறம் மறுநாள் வந்து நாலு blouse தைங்க. அது மாதிரி தான் பழக முடியும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் வலி, எந்த வலி இருந்தாலும் நம்ம ஒரு தொழில் பண்ணுறோன்னா அந்த தொழிலில் வந்து காமிக்கக்கூடாது. ஏன்னா எல்லா கஷ்டமும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுத்து கூட கொஞ்சம் நேரம் படுத்து எழுந்திரிச்சிக்கலாம். ஆனால் எந்த கஷ்டத்தையுமே நம்ம செய்கிற தொழிலில் காமிக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாங்க. பொதுவாக ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் ஒரு நாளைக்கு நம்ம வீட்டில் இருந்துக்கினே. ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோன்னும் போது அது நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வயசு இருக்கும் போது தாங்க சம்பாதிக்க முடியும். வயசானதுக்கப்புறம் சம்பாதிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிங்க, முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுங்க. டைலரிங் தொழில், ஒரு தொழில் வந்து நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் தெரியுமாங்க. அதெல்லாம் நாம்பளாக முயற்சி பண்ணது கிடையாது. ஒரு தொழில் கற்றுக்கணும், நம்ம இன்றைக்கி நாலு பேர்த்துக்கு blouse ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னும் போது செம்ம ஹாப்பிங்க. இந்த ஹாப்பி எவ்வளோ பெரிய ஹாப்பின்றது உங்களுக்கே தெரியும். நம்ம தைச்சி கொடுக்குறப்ப கூட அந்த கஷ்டம் தெரியாதுங்க. கையில் ஆயிரம் ரூபாய் வாங்கும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி தான் சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க. நான் ஒரு நாளைக்கு பத்து லைனிங் blouse தைப்பேன். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கினே தைப்பேன். வீட்டு வேலை, கடை வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கினே நான் பத்து லைனிங் blouse தைப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், தைக்க முடியும். கஷ்டப்பட்டால் மட்டும்தான் தைக்க முடியும். வீடியோவை எப்பயுமே ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நாளைக்கு பேசுறது டல்லாக இருக்கும். நான் இப்போ தான் புதுசாக வீடியோ போட்டுன்னு வரேன். எனக்கு வந்து எப்படி பேசுறதுன்னு தெரியல. என்னுடைய லைஃப்பில் இருக்கிறது மட்டும்தான் நான் பேசின்னு இருக்கேன். உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் என்னுடைய வீடியோவை. என்னுடைய கைத்தொழில் உங்களுக்கு எதனா யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னுட்டு தான் நான் அந்த வீடியோ போட்டுன்னு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வந்து எப்படி பேசுகிறேன் கொள்கிறேன்றது நம்மளுக்கு தெரியும்.
உங்களாலேயும் முடியும். உங்களாலேயும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியும். இப்போ திருப்பத்தூர் திருப்பூர் கார்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாய் பேசினாலும் கை வேலை செஞ்சுனே இருக்குங்க. அடிச்சுனே இருப்பாங்க, பீஸ் வெளியே அமுச்சுனே இருப்பாங்க. அது மாதிரி நம்ம எவ்வளோ டல்லாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ரெண்டு blouse மூணு blouse தைச்சிடணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உடம்பே சரியில்லைனாலும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லைனிங் blouse மூணு லைனிங் ப்ளவுஸ்னால் நான் ஸ்டிச் பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்மளுடைய வருமானம் அதில் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு உடம்பு முடியலனாலும் நம்மளால் வருமானம் இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ இருக்கிற சூழ்நிலை எல்லாத்துக்குமே அப்படி தாங்க இருக்குது. முதல்ல வந்து வருமானம் வருமானம் இருந்தால் தான் நம்ம பிழைக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு தாராளமாக தைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். காட்டன் blouse எல்லாம் ஒரு நாளைக்கு கட் பண்ணி வச்சுருங்க. சாரீ blouse, லைனிங் blouse எல்லாம் ஒரு நாளைக்கு கட் பண்ணி வச்சுருங்க. அப்படி உங்களுக்கு தோது வரல அப்படின்னா என்ன பண்ணலான்னா, ஒருத்தர் ஒருத்தருடைய துணியும் ஒரு ஒரு நாளைக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ஒருத்தர் அஞ்சு blouse இருக்கா, அது ஒரு நாளைக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லை ரெண்டு பேருது ரெண்டு ரெண்டு தான் இருக்குது அப்படின்னா காலையில் ஒருத்தருடைய ட்ரெஸ்ஸும் மதியானம் ஒருத்தருடைய ட்ரெஸ்ஸும் நீங்கள் தைங்க. தச்சினாவே போதும், சூப்பராக தைக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். சம்பாதனை தான் முக்கியம், பணம் தாங்க முக்கியம் அப்படின்ற மாதிரி தானேங்க எல்லோர் வாழ்க்கையும் இருக்குது. கண்டிப்பாக தைக்கலாம். அதே மாதிரி நான் நல்லா தைப்பேன் அப்படின்றவங்க ரெண்டு மூணு பேர்த்துக்கு சொல்லி கொடுங்க. மாதம் வந்து இங்கே சொல்லி கொடுக்கறதுக்கு ஆயிரரூபா வாங்குறாங்க. ஒரு நாலு பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் மாதம் உங்களுக்கு நாலாயிரரூபா இருக்குது. உங்களுடைய டிச்சிங் வேலையும் ஆகலாம், நீ சொல்லியும் கொடுக்கலாம். நான் வந்து ஒரு பாப்பாவுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஆனால் பாப்பா கிட்டே ஃபீஸ் வாங்கலை, ஃப்ரீயாக தான் சொல்லித்தரேன். ஏன்னா அந்த பாப்பா ஏற்கனவே எங்கேயோ போனாங்களாம், சொல்லி கொடுத்தது சரியில்லை, எனக்கு ஒரு பத்து நாளைக்கு மட்டும் நீங்கள் தைக்கும் போது பார்க்குறேன்னாங்க. சரிம்மா பாருமான்னேன். ஏன்னா நான் கடையில் வே வேலை இருக்கிறதால என்னால் சொல்லித்தர முடியல. கடை வேலையும் பார்க்கணும், நான் டிச்சிங் வேலையும் பார்க்கணும் அப்படின்னும் போது தைக்கிறத மட்டும் பார்க்கலாம். ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு சொல்லி கொடுக்க முடியாது. நான் வந்து ஒருத்தர்கிட்ட blouse தைச்சி தரேன்னு சொன்னால் தான் அவங்க வந்து சேரீ எடுப்பாங்க. அதனால் நான் அவங்களுடைய blouse வந்து தைச்சி தரேன் அப்படின்னா தான் நம்மளுக்கு சேல் ஆகும். ஒரு அஞ்சு ஜாக்கெட் எடுக்கிறாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஜாக்கெட் தைச்சி தர முடியும் நம்மளுக்கு. அப்படின்னும் போது ஒரு இடத்துல நம்ம வேலை செய்யணுன்னா அது வந்து பொறுமையாக இருக்கணும், சரிங்களா? உங்களால் ஒரு நாளைக்கு பத்து blouse தைக்க முடியும். ட்ரை பண்ணுங்கள். பத்து ப்ளவுஸுன்றதே ஒரு அஞ்சு blouse ஆறு blouse அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.